தொடங்கியதும் முடிந்த முதல் மேட்ச். ஆசிய கோப்பை தொடரின் முதல் போட்டியிலேயே இந்திய அணி வரலாற்று சாதனை வெற்றி. ஒரே போட்டியிலேயே புள்ளிப்பட்டியலில் உச்சம் தொட்டு அடுத்த சுற்றுக்கே தகுதி பெற்றுவிட்ட அதிசயம். அதாவது ஆசிய கோப்பை தொடர் இப்போது தொடங்கிவிட்டது. நேற்றைய தினம் தொடங்கிய இந்த ஆசிய கோப்பை தொடரின் பி குரூப்பில் ஆப்கானிஸ்தான் அணியும் ஹாங்காங் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்று பி குரூப்பில் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ஏ குரூப்பில் நம்முடைய இந்திய அணியும் இந்த வருட ஆசிய கோப்பை தொடரின் முதல் போட்டியில் களமிறங்கியிருந்தது. அதுவும் யுஏஇ அணிக்கு எதிராக, அதாவது ஐக்கிய அரபு அமீரகம் என்று சொல்லப்படும் அணிக்கு எதிராக இன்றைய தினம் இந்திய அணி களமிறங்கியது. அதுவும் இதற்கு முன்பு இந்திய அணி கடைசியாக விளையாடியது இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில்தான். அந்த தொடரை முடித்து ஏறக்குறைய ஒரு மாதம் இடைவெளிக்கு பிறகு இந்த போட்டியில்தான் இந்திய அணி முதல் முறையாக களமிறங்கியிருக்கிறது. அதனால் இந்திய ரசிகர்கள் மத்தியில் இந்த போட்டி மீதான ஆர்வம் ஏற்கனவே அதிகரித்திருந்தது. இந்த நிலையில்தான் இந்த போட்டி இன்றைய தினம் தொடங்கியது. துபாயில் வைத்து தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் சூரியகுமார் யாதவ் தலைமையில்தான் களமிறங்கியிருந்தது. மேலும் டாஸை இழந்ததால் இந்த போட்டியில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஐக்கிய அரபு அணி திடீரென அதிரடியில் மிரட்டியிருந்தது. அதுவும் ஜாம்பவான் அணியான இந்திய அணிக்கு எதிராக ஆரம்பம் முதலே அதிரடியில் மிரட்டத் தொடங்கியது ஐக்கிய அரபு அணி. கிட்டத்தட்ட இரண்டு ஓவர்களுக்கு இருபத்தி ஐந்து ரன்களை கடந்து விக்கெட் ஏதும் இழப்பின்றி இந்திய அணிக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் பயங்கர அதிர்ச்சி கொடுத்திருந்தது இந்த கத்துக்குட்டி அணி. அதுவும் பும்ரா போன்ற உலகின் நம்பர் ஒன் பவுலரின் பந்து வீச்சையும் முதல் இரண்டு ஓவரில் அடித்து நொறுக்கி வந்தது ஐக்கிய அரபு அணி. என்னடா இது, போற போக்க பார்த்தா இந்த போட்டியில் இந்த கத்துக்குட்டி அணி முன்னூறு ரன்களை கூட தொட்டுவிடும் என்றுதான் பலரும் நினைத்திருப்பார்கள். அந்தளவுக்கு ஐக்கிய அரபு அணியின் அதிரடி என்பது கொடூரத்தனமாக இருந்தது. பின்னர் நான்காவது ஓவரில் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா அவரது முதல் விக்கெட்டை வீழ்த்தினார். அதற்கு பிறகு அதனைத் தொடர்ந்து நம்முடைய தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி ஒரு விக்கெட்டை வீழ்த்த, அதனைத் தொடர்ந்து ஐக்கிய அரபு அணி திணற ஆரம்பித்தது. பின்னர் ஐக்கிய அரபு அணியின் பலவீனத்தை பயன்படுத்தி நம்முடைய குல்தீப் யாதவ் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்த, அதனைத் தொடர்ந்து அதற்கு கை கொடுக்கும் விதமாக மறுபுறம் நம்முடைய சிவம் தூபேவும் விக்கெட்டுகளை அடுத்தடுத்து வீழ்த்தி ஐக்கிய அரபு அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்தனர். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் வெறும் பதிமூன்று ஓவர்களுக்கே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் ஐம்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது ஐக்கிய அரபு அணி. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்து வீச்சு என்பது இந்த போட்டியில் ஒரு கட்டத்திற்கு பிறகு மிரட்டலாக இருந்தது.
ஏனென்றால் முதல் இரண்டு ஓவர்களுக்கு எங்கேயோ இருந்த ஐக்கிய அரபு அணியை அடுத்த ஒரு சில ஓவர்களிலேயே ஆல் அவுட் செய்து இந்திய அணி இந்த போட்டியை மொத்தமாக மாற்றிவிட்டது. அதன் பிறகு இந்த எளிதான இலக்கான ஐம்பத்தி ஏழு ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா போட்டியின் முதல் பந்தில் சிக்ஸரும் இரண்டாவது பந்தில் பவுண்டரியும் அடித்து இரண்டே பந்தில் இந்திய அணியின் வெற்றியை ஏறக்குறைய உறுதி செய்துவிட்டார். ஏனென்றால் இந்த இரண்டே பந்தில் இவர் அடித்த அதிரடி என்பது நீங்களாம் ஒரு அணியே கிடையாதுடா எங்களுக்கு முன்னால் என்பது போல எதிரணியை பார்த்து இவர் சொல்வது போலத்தான் இத்தகைய அதிரடி அமைந்திருந்தது. அதன் பிறகு ஒரு சில ஓவர்களிலேயே இந்திய அணி இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடி எளிதாக வெற்றி பெற்றது. அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டிகளில் இந்திய அணி விளையாடிய போது பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளை சுக்குநூறாக அடித்து எளிதாக வெற்றி பெற்றிருந்தது. ஆகவே அப்படி இருக்கும்போது அத்தகைய அணிகளுக்கே அந்த நிலைமை என்றால் இந்த ஐக்கிய அரபு அணியை இந்திய அணி இன்னும் பயங்கரமாக வெற்றி பெற்று ரன் ரேட்டில் உச்சத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ரசிகர்களும் எதிர்பார்த்தனர். அதை இப்போது முதல் போட்டியிலேயே இந்திய அணி இன்றைய தினம் செய்தும் காட்டிவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய அபார வெற்றியை பற்றியும் அதுவும் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்து கிட்டத்தட்ட அடுத்த சுற்றுக்கு இப்போதே தயாராகிவிட்டதை உறுதி செய்யும் விதமாக இன்றைய ஆட்டத்தில் ஆடிய இந்திய அணியின் ஆட்டத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.